வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கள் நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில் ஓடு பெற்ற அவ்விலை பெறாதுகான் இவ்வுடலமே என்று சிவவாக்கிய சித்தர் கூறுகின்றார். அதாவது நன்கு அலங்காரம் செய்யப்பட்ட பளிங்கு கற்களால் வீடு கட்டி அதில் எல்லா விதமான ஆடம்பரங்களையும் புகுத்தி அதில் யாகங்கள் ஹோமங்கள் போன்ற சடங்கு முறைகள் யாவற்றையும் செய்து மெய்யினோடு பொய்யுமாய், அதாவது மெய்யாகிய இவ்வுடம்பில் பொய்மையும் கலந்து வாழ்கின்றோம். மேலும் ஆடு மாடு மக்கள் கூட்டம் மனைவி சுற்றம் நட்பு ஏவலால் அதிகாரம் ஆணை சேனை என்று நிலையில்லாதவற்றையெல்லாம் நிலையெனக் கருதி வாழும் மக்களே, நாடு பற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில், அதாவது நம்முடைய காலக்கணக்கு முடிந்தவுடன் உயிர் குடிக்கும் கூற்றுவன் கையில் நம் அழைப்பு வந்துவிட்டால் நம்மை விடாமல் பிடித்துக் கொள்வான். சலதோஷம் ஏற்பட்டால் உடைந்த மண்பாண்ட ஓடுகளை தேடி தேடி எடுத்து வந்து மக்கள் அதை மருந்தாக பயன்படுத்தி நெற்றியில் பூசிக்கொள்வதுண்டு. ஆனால் நாம் இறந்த பின் நம்மை சார்ந்தவர் யாரும் ஆடாது ஆடிய உடம்பை தேடி வந்து ஆற்றாமையால் துடிப்போர் யாரும் இல்லை என்று அறைக்கூவல் விடுகின்றார் சிவவாக்கிய சித்தர். இவற்றுக்கெல்லாம் பல படிநிலைகள் மேலே சென்று இப்பிறப்பினின்றும் இவ் இறப்பினின்றும் நம்மை காக்கும் வழி சொல்லி சாகா வரம் கொடுக்க காத்திருக்கும் நம் சன்மார்க்க சாகா தலைவன் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் கூறுகின்றார். மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர், ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ, சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் இது என் மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தினையும் பற்றற விட்டர் உளம் பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே என்று பெருமானார் கூறுகின்றார். ஆகையால் காலம் கடத்தினால் மரணம் வந்துவிடும். இதனை தடுப்பதற்கு வேறு எங்கும் மருந்தோ உபாயமோ இல்லை. ஆகையால் மரணத்தை வெல்லும் மார்க்கமான சமரச சன்மார்க்கத்தை ஏற்று அதன் வழி நடந்து உறுதியாக கடைபிடித்தால் மட்டும்தான் இறப்பிலிருந்து நாம் விடுபட முடியும் என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். மேலும் ஆதியும் அனாதியுமாக பற்றற நிற்கும் பேரொளி பெரும் கருணையாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் திருவடியை நினைந்து நினைந்து உளம் உருகி நின்று மரணம் எனும் பெரும் பாவியை பெரும் கருணையால் விரட்டி இளமை பெற்று இறப்பை ஒழித்து நில்லுங்கள். சன்மார்க்க சங்கத்தார்களே, வாரீர் வாரீர், விரைந்து சன்மார்க்கத்தை சேர்ந்து கொள்ளுங்கள்.